சியானா மக்களே, என்ன பண்றமா?
பாட்டி, வாசலெல்லாம் பெருக்கி தூத்து கோலம் போட போறேன்.
மக்களே, நான் காலம்பரமே வந்து பெருக்கி தூத்து கோலம்லாம் போட்டுட்டேன். எங்க உன் அம்மா?
எங்க அம்மே உள்ள உறங்குறாவ பாட்டியோ.
ஏன் மக்களே சியானா, நீ தான் டெய்லி முறை வாசலாம் பண்ணி கோலம்லாம் போடுவியோ?
ஆமா பாட்டி, நான் தான் டெய்லி போடுவேன். சரி, நான் போய் டீ வாங்கியாரேன். உங்களுக்கும் அப்பே அம்மே எல்லாருக்கும் சேர்த்து வாங்கியாரேன்.
சியானா மக்களே நில்லு.
ஆ பாட்டி சொல்லுங்க, உங்களுக்கு வடை ஏதாவது வேணுமா? வடைலாம் இப்ப போட மாட்டாவ, மதியம் இல்ல சாயங்காலம் தான் போடுவாவ.
மக்களே சியானா, உனக்கு காலம்பரை ஏஞ்சி டீ தண்ணி கூடமா வச்சு கொடுக்க மாட்டா உங்க அம்மா?
ஆமா பாட்டியோ, அப்பா நைட் ஷிஃப்ட் போயிட்டு வருவாரா, நான் டீ தண்ணிலாம் வாங்கின்னு வந்து வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போயிடுவேன்.
ஐயோ மக்களே, என்ன சொல்லுத? அப்பா சாப்பாடு?
சாப்பாடுலாம் பள்ளிக்கூடத்திலே போடுவாவ பாட்டி, நான் அங்கனையே சாப்பிட்டுக்குவேன். நீங்க என்ன சாப்பிடுவீங்க? பாட்டி நீங்க அழாதீவ, நானும் உங்களுக்கு வரக்குள்ள வட்டையில சோறு வாங்கியாரேன்.
மக்களே சியானா, முதல்ல அந்த வாளியை கொடு. இந்த பாட்டி இருக்க வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது சியானா. நல்லா படிச்சு பெரிய அதிகாரியா வரணும். என்ன, நான் உங்க அம்மைய நான் பாத்துக்கிறேன்.
பாட்டி வேணாம், அம்மா வந்து திட்டுவா, அப்பாக்கும் அம்மைக்கும் சண்டை வரும். அதான் நான் எதுவுமே பேசிடவே மாட்டேன்.
இல்ல இல்ல சியானா, உங்க அம்மைக்கும் அப்பக்கும் சண்டையே வராது. பாட்டி பாத்துக்கிறேன் என்ன?
ஆ சரி.
நீ போய் புத்தகத்தை எடுத்து வச்சு படி.
ஆ சரி பாட்டி.
கனி, கனி,
கனி, கனி பாட்டி கூப்பிடுறாவ. கனி,
கனி, நீ எங்கம்மா போற?
பாட்டி, நானு தாளம்பழமே ஏஞ்சி டியூஷன் போறேன்.
அப்படியா கனி, நல்லா படிக்கணும் என்ன? சியானா, நீ ஏன் டியூஷன் போல சியானா? இனிமே தான் போகணுமா? சியானா சீக்கிரம் போய் கிளம்பு, கனி கூட போயிட்டு வா, ஒண்டியா போவாத.
இல்ல பாட்டி, நான் டியூஷன்லாம் போல.
அப்படியா சியானா, நீ சூப்பரா படிப்ப போலயே, ஏன் டியூஷன்லாம் போல? போக வேண்டியது தானே.
பாட்டி, சியானா டியூஷன் வரணும்னு தான் சொன்னா. ஆனா பெரியம்மா தான் டியூஷன்லாம் போனா பணம் கேட்பாவ, நீ போவேணாம்னு சொல்லிட்டாவ.
என்னக்கா நீ சொல்லுத? பணம் கேட்பான்னு டியூஷன் நிறுத்தி விட்டாளா? அவள நானும் பிள்ளைக்கு ஏதோ வேலை கத்து கொடுக்குறாங்களாங்காட்டின்னு இல்லை அமைதியா இருந்தேன். இப்படி படிப்பு விஷயத்தெல்லாம் விளையாடின்னு இருக்காளே அவ.
பாட்டி, சியானா என் கூட தான் படிச்சிட்டு இருந்தா. காசு கேக்குறாவனே சியானாவ வேற பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டாவ. அவ பாவம் தெரியுமா, டெய்லி அழுவா.
அவளை இன்னைக்கு இருக்கு பாரு.
எனக்கு வர கோபத்துக்கு அவளை இங்கே கொலை பண்ணி போட்டுலாமான்னு இருக்கு. ஆளை பத்தியா நல்லா, அது இவளுக்கு ரெண்டு பேனா, ரெண்டு பேனு. இனிமேதானே இருக்கு இவளுக்கு. ஏ வசந்தி, ஏ வசந்தி, இவள வீட்டுல என்ன நடக்குது, யார் வரா யார் போறா எதுவும் தெரியாம எப்படி பண்ணி மாதிரி எப்படி உறங்குறா பாரு. ஆ, பேய், பேய், அம்மா, ஐயோ. பேயும் கிடையாது நாயும் கிடையாது, நான் தாண்டி ஊத்துனேன். எட்டு எட்டு நீங்களா? நீங்க ஏன் என் மேல தண்ணி ஊத்துனீங்க? என்னத்தே உறக்கம் வரலையா? தண்ணி ஏதாவது வேணுமா? என்னத்தே நீங்க ஏதாவது வேணும்னா சியாயின கிட்ட கேட்க வேண்டியது தானே அத்தே. என்ன ஏன் இப்படி பண்றீங்க? பைத்தியம் கீத்தியம் புடிச்சுக்கிச்சா அத்தை உங்களுக்கு? ஏன் நடு சாமத்துல ஏன் இப்படி உயிர் எடுத்துன்னு இருக்கீங்க? என்னது நடுசாமமா? எதுடி நடுசாமம்? மணி 8 ஆகுது. உன் புள்ள ஏஞ்சி எல்லா வேலையும் செய்யுது, நீ உறங்கின்னு இருக்கியா? ஏஞ்சி போய் சோறாக்கு போ. எத்தே, இன்னைக்கு வழக்கம் போல நீங்க சாயங்காலம் ரயில்ல தானே அத்தை போறீங்க? நான் அதுக்குள்ள செஞ்சிருவேன் அத்தை சாப்பாடு. கொஞ்ச நேரம் உறக்கமா இருக்கு அத்தை, உறங்கி ஏஞ்சிக்கிறேன். நைட்டு ஃபுல்லா தூங்கே இல்லை. என்னது ரயில்ல போறேன்? ரயில்ல விட்டா உன் மேல ரயில் ஏத்திருவேண்டி. அவ்வளோ கோபத்துல இருக்க நான். மரியாதையா போய் சோறு பொங்குறேன். இங்கே தான் நான் இருப்பேன். என்னென்ன வேலைலாம் செய்யணும் எல்லா வேலையும் நீ செஞ்சுதான் ஆகணும். இனிமே நான் என் புள்ள கூட இதே வீட்டில தான் இருப்பேன். உன் ஆட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன்டி. எத்தே, நீங்க எதுக்காவது ஏதாவது முடிவு கட்டுங்க அத்தே. கொஞ்ச நேரம் உடம்பு ஏஞ்சிட்டு வராத்தே. பாரு, நீ இதே மாதிரியே பண்ணிட்டு இருந்த எல்லா சொத்தையும் என் மவ பேர்ல எழுதிடுவேன். ஒரு பருக்க கூட உனக்கு கிடைக்காது பாத்துக்க. எத்தே, நான் முழிச்சுக்கிட்டேன் அத்தே. இப்ப பாருங்க அத்தே, பம்பர மாதிரி சுழண்டு சுழண்டு எல்லா வேலையும் செய்வேன். அதுக்கு ஏன் அத்தே இப்படிலாம் பெரிய பெரிய முடிவெல்லாம் எடுக்கிறீங்க? நீங்க உட்காருங்க, நீங்க காத்தடிச்சுன்னு தூங்குங்க. நான் போய் உங்களுக்கு எல்லாத்தையும் மட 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 செஞ்சு எடுத்துட்டு வந்து கையில கொடுக்குறேன்.
எத்தே, நீங்க காலையிலே காப்பி தண்ணி குடிக்கல போல, அதான் கடுகடுன்னு இருக்கீங்க. சியானா வாங்கிட்டு வரல? ஏ சியானா, சியானா! என்ன சியானா சியானான்னு? சியானாலாம் இல்ல, நீ போய் காப்பி தண்ணி வச்சுன்னு வா போ. எத்தே, என்னத்த சொல்றீங்க? சியானா இல்லையா? எங்க காலையில எங்க விளையாட எங்க போயிட்டாளா? அவளு இன்னைக்கு போய் இருக்கட்டு. என்னது, நீ 10 மணி வரைக்கும் தூங்குவ, அந்த பிஞ்சு குழந்தை தூங்க கூடாது, விளையாட கூடாதா? அவ டியூஷனுக்கு போயிட்டா. எத்தே, என்னத்த சொல்றீங்க? டியூஷன் போயிட்டாளா? அவ டியூஷன்ல போக மாட்டாளே எத்தே, நான் அவளை சேர்த்தே விடலையே. நீ சேர்த்து விடல என்ன, நான் சேர்த்து விட்டுருக்கேன். இன்னையில இருந்து அவ டியூஷன் போறா, அவ்வளவுதான். நீ போய் சோறு பொங்கு போ. இந்த கிழவிக்கு ஒரு நாள் இருக்கு, சோத்துல விஷத்தை வச்சிடுறேன் இரு, சொத்து எழுதி வாங்கிக்கினு. சோடா புட்டி வந்த நாள்ல இருந்து அது பண்ணு இது பண்ணுன்னு போட்டு உயிரை எடுக்குது. ஏய், என்ன அங்க சத்தம்? எத்தே, அது ஒண்ணும் இல்ல அத்தே, உங்களுக்கு மீன் வாங்கி செய்யலாமா இல்ல கறி வாங்கி செய்யலாமான்னு யோசிச்சுன்னு இருக்கத்தே. ஆ, ரெண்டும் செய்ய போ, எது நல்லா இருக்கும் நான் அது திங்க. ஆ சரி தே, நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு. ஏய் எப்பா, என்ன அதிகாரம் பண்ணுது இந்த கேள்வி, இதுக்கு இருக்கு ஒரு நாள். ஏங்க ஏங்க கொஞ்சம் தள்ளுங்களா.
ஏ உமா, உனக்கு என்னதான் இப்ப பிரச்சனை? எதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரியிற? காலங்காத்தால உன் மனுஷனை நிம்மதியா இருக்க விட மாட்டாளுங்கம்மா. ச்சே.
ஏங்க ஏன் என்ன ஏசுறீவ? கொஞ்சம் நவருங்க சொன்னதுக்கா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னத்த இப்ப காலையிலே தொலாவிட்டு இருக்க?
ஏங்க அது வந்து
இது பாரு, ஏற்கனவே நான் கடும் கோவத்துல இருக்கேன், என்ன இன்னும் கோவம் கிளப்பாத.
ஏங்க ஏதாவது ஆபீஸ்ல பிரச்சனையா?
பிரச்சனையே ஒன்னாலதான். என்ன தேடுறேன்னு கேக்குறல, அப்படியே நிப்பா கல்லூனி மங்கி மாரி. ஒன்னெல்லாம் என் தலையில கட்டி வச்சுட்டு எனக்கு தொல்லையெல்லாமா இருக்கு. ச்சே. ஏ உமா, உன்னை எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்க என்ன தேடுறேன்னு? இப்ப சொல்லல சமட்டி அடிச்சிடும் பாத்துக்க.
ஏங்க அது வந்து தொல்லை, நான் பீரோல தாங்க வச்சேன், ஆனா காணல.
ஏ உமா, என்ன சொல்ற? பீரோல என்ன வந்து என்ன காணோம் இப்படி அசால்ட்டா சொல்ற?
ஏங்க நீங்க நம்ம கல்யாண நாளைக்கு ஒரு நெக்லஸ் வாங்கி குத்திவ பாத்தீங்களா? அதை நான் பீரோல தாங்க கலட்டி வச்சேன். இப்ப தேடிய அந்த இடத்துல இல்லைங்க.
உமா,
எப்பா
கனி செல்லமே, எழும்பிட்டியாமா? போய் விளையாடுங்க, போங்க போங்க. அம்மா காப்பி தண்ணி கொடுத்தாளா?
நான் குடிச்சிட்டேனே. எப்பா, சண்டையா போடுறீங்க?
<laughs> இல்ல மக்களே, இல்ல. யார் சொன்னது சண்டை போடுறேன்னா? அப்பயாமே சும்மா ஒரு விஷயமா பேசிட்டு இருந்தேன்டா. நீ போய் விளையாடு போ.
சரிப்பா.
புரியும், பிள்ளை கண்டி தான் பாக்குறது. என்ன நடக்கிறதே வேற. 4 பவுனு, 4 பவுனுக்கு நீ என்ன வேலை விற்க தெரியுமா உனக்கு?
ஏங்க, நான் பீரோல தாங்க வச்சேன். எனக்கு நல்லா நினைவு இருக்குங்க. நான் அப்படி எங்கேயுமே வச்சிட மாட்டேங்க.
அப்புறம் நீ வைக்காம அப்புறம் எங்க போச்சான்? அப்புறம் எதுக்கு சோபாலெல்லாம் வந்து தேடுற?
ஏங்க இல்லைங்க, ஒருவேளை புள்ள ஏதோ விளையாடக்குள்ள எங்கிட்டாவது எடுத்து போட்டிருப்பாளோன்னு தாங்க வந்து பார்த்தேன்.
புள்ள அப்படியே பீரோ திறந்து எடுத்துட்டு வந்து விளையாடுறாளாக்கும். அப்போ எல்லாம் ஒன்னாலதான் ஒண்ணு என்ன பண்ற பாரு. ச்சே, உன் கூட இருந்த ஒரு நிம்மதி இல்லை. பேசாம உங்க அம்மா அப்பா வீட்டுக்கே போய் என் உயிரை எடுத்துன்னு இருக்காதீங்க. நானும் என் புள்ளையும் சந்தோஷமா இருப்போம்.
ஏங்க, நீங்க வாங்கி கொடுத்த நகைன்னு தானங்க இப்படிலாம் பேசுறீங்க? செல்வா, செல்வா, ஏங்க யாரோ.
கீது, கீது வந்துட்டியா?
Cell, cell.
கீது, கீது, உனக்கு ஒன்றும் ஆகல கீது. நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? என்ன கீது, நீ எங்க போறேன்னு ஒரு வார்த்தையாவது ஃபோன் பண்ணிட்டு போனால. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, மெசேஜ் பண்ணாலும் பார்க்கவே இல்லை. எனக்கு இதயமே நின்றுடுச்சு. இப்போதான் கீது மூச்சே விடுறானே. இவ்வளோ நாள் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா கீது? ஏன் கீது ஃபோனே எடுக்கல?
ஐயோ செல்லு, நான் தான் போக்குள்ளே உன்கிட்ட சொல்லிட்டு போனேன்ல, எங்க சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம்னு.
ஐயோ ஆமா கீது, என்ன நீ கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சுல, கிளம்பி வர வேண்டியது தானே. அப்புறம் என்ன கீது, ஏன் ஃபோன் பண்ணா எடுக்கல, ரீச்சே ஆகல உன்னை?
ஐயோ ஆமா செல்லு, ஆந்திரால தானே கல்யாணம். அப்படியே இவ்வளோ தூரம் போயிட்டுமே ஏழுமலையான பார்க்காம வந்தா நல்லாவா இருக்கும்? அதான் செல்லு அங்கே போயிட்டு ஃபோனை வேற வாங்கி வச்சுட்டாங்க. அதனால தான் உங்ககிட்ட பேசவே முடியல.
ஓ அப்படியா கீதா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அப்பா எனக்கு இப்போதான் நிம்மதியாகவே இருக்கும். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மைண்ட் இங்கே இல்லவே இல்லை தெரியுமா? இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா உன்னை பார்க்காம.
இங்க வீட்டில் நானும் குத்து கல்லாட்டம் இருக்கேன். என்கிட்ட பேச இந்த ஆளுக்கு நேரமே இல்லையா? அவளுக்கு ஓயாம ஓயாம ஃபோன் பண்ணானே. வரட்டும், இந்த ஆள நாளா அஞ்சு பிச்சு கடாசிடுறேன். ஆ செல்லு, அப்புறம் கனிக்காக லட்டு வாங்கிட்டு வந்தேன் செல்லு, இந்தா.
சரி கீது. ஆமா மஞ்சு எங்க?
அவ ஒரே அழுவ, ஊருக்கு போலாம் ஊருக்கு போலான்னு இப்பதான் வரங்கிட்டு இருக்கா.
ஆ சரி சரி கீது, பார்த்து போறியா இல்லை நான் வந்து விடவா?
ஆ கூடயே போய் விடு. இங்க இருந்து ஆந்திரா வரைக்கும் தனியா போயிட்டு வந்திருக்கா. தோ இருக்கு பக்கத்து காம்பவுண்டு. அதுக்கு அவளுக்கு போக தெரியாதா? இருக்குடி இன்னைக்கு உனக்கு.
செல்லு, என்ன செல்லு மறந்துட்டியா? என்ன இவ என்னத்த மறந்துட்டியான்னு கேக்கா?
கீது, என்ன கீது, என்ன மறந்துட்டியா? நான் எதையும் மறக்கலையே.
ஐயோ செல்லு, நீ தானே சொன்ன இந்த நகையை போட்டு போ, கல்யாணத்துல நீ தனியா சூப்பரா இருப்ப, நீ இதை போட்டா தேவதை மாதிரி இருப்பேன்னு சொல்லி கொடுத்தியே செல்லு. இந்தா போயிட்டு வந்துட்டேன், பார்த்து பத்திரமா எடுத்து வை செல்லு.
ஓ, கீதா கீதா கீதா, இந்த நெக்லஸ் உன்கிட்ட நான் கொடுத்தனா? ஐயோ கடவுளே, நான் மறந்துட்டேன் கீதா.
செல்வா, எனக்கு வீட்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, மஞ்சு வேற தனியா தூங்குறா, நான் போயிட்டு அப்புறமா வரேன் செல்வா.
சரி சரி கீது, பார்த்து போ.
ஏய் டேய் வானவாயா.
ஓ ஓ ஓ ஓ, ஓ, உமா, ஓ, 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 உமா, என்னாச்சு உமா உனக்கு? என்ன உமா இவ்வளோ பெருசா வளர்ந்து நிக்கேன் உமா?
ஏண்டா வடசட்டி வாயா, இந்த நெக்லஸுக்காக என்னை போட்டு என்ன பாடுபடுத்தின, என்ன பேச்சு பேசுன. அப்ப நான் வீட்ல இல்லாதப்ப என்னென்ன நடக்குது இங்க, இன்னும் என்னென்னலாம் எடுத்து கொடுத்த அவளுக்கு சொல்லு.
உமா உமா, அதெல்லாம் இல்லை உமா, அவ ஏதோ சும்மா வீட்டுக்கு வந்தப்ப நகையில்லை எதுவுமே இல்லை, எங்க சொந்தக்காரங்க முன்னாடி போய் எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னா உமா, அதனாலதான் உமா உன்கிட்ட கேக்குதான் உமா வந்தா. நீ தான் உமா வீட்டுல இல்லை, விடு விடு உமா. உமா,
நான் வீட்ல இல்லைன்னா வீட்ல யாரும் இல்ல, இருக்கிறப்ப வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இல்ல ரோட்ல பார்த்தா கேளுன்னு சொல்லியிருக்கணும். நீயா ஒரு முடிவு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இப்ப நான் காணோன்னு தேடனப்ப என்னைய திருப்பி திட்டுற. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
உமா உமா, இல்லை உமா, எனக்கு வேலை இதுல மறந்துட்டேன் உமா, ஏதோ டென்ஷன்ல மறந்துட்டேன் உமா, விடுவோமா.
அது இருக்கட்டும், நகை இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நீ என்னமோ டென்ஷன் ஆகி அவளுக்கு ஃபோன் பண்ணினே மெசேஜ் பண்ணினே இருந்தியாமே, என்ன கதை அது?
உமா உமா உமா, அது இல்லை உமா, சும்மா உமா, என் ஃப்ரெண்டு உமா, அதனாலதான் உமா. உமா விடு உமா.
உன்னெல்லாம் உயிரோட விட்டாதான் இந்த மாதிரி பண்ணின்னு திரிவ. எனக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், நானும் அவன்கிட்ட காசு பணம் நகை நட்டுலாம் வாங்கிக்கின்னு ஊர் ஊரா பேசின்னு சுத்தின்னு திரியறேன்.
உமா, என்ன இதெல்லாம்? என்ன பேச்சு இதெல்லாம்?
ஓ, நீங்க செஞ்சா எல்லாம் கரெக்டு, அதே நாங்க செஞ்சா எதா இருந்தாலும் தப்பா? போனா அந்த வாயை உடைக்கும் போத செத்து தொலை. நீலாம் இருந்தா என்ன இல்லனா என்ன? ஏ எம்மா, இந்த கெழுவி தொல்லை பெருந்தொல்லையால இருக்கு. படபடன்னு எல்லாத்தையும் ஆஞ்சு மூஞ்சி பேசி எல்லாத்தையும் வேலை செஞ்சு கடாசிட்டு எப்படியாவது போய் தொலையணும். இந்த கிழவிக்கு ஃபர்ஸ்ட் ஒழிச்சு கட்டணும். அட கடவுளே, என்ன இது? இவ்ளோ பாத்திரம், இவ்ளோ துணியா? ஐயோ, மலை மாதிரி இல்ல கூஞ்சி கிடக்கு. இது என்ன?
இது என்ன துணி துவைக்கிற இடமா? இல்ல துணி கடையா? கடவுளே! ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் இதை பார்த்தாலே எனக்கு மயக்கம் வந்துரும் போலயே. சியானா, மக்களே, சியானா எங்க போன சியானா?
ஏ என்ன, எதுக்கு இப்ப உயிர் போற மாதிரி கத்துறவ?
ஐயோ எத்தே, என்ன நடக்குதுன்னே தெரியாம பேசாதீங்க அத்தே. இங்க பாருங்க அத்தே, ஏதோ திருடன் கிருடன் வந்துட்டானான்னு தெரியல. சியானாவை கூப்பிடுங்க ஃபர்ஸ்ட். என்னன்னே எனக்கு ஒண்ணும் புரியல, மண்டையே வெடிச்சிரும் போல. பாத்திரம் பண்டம் துணி எல்லாம் பாருங்க எப்படி மலை மாதிரி குவிஞ்சு கிடக்கு. சியானா, சியானா!
ஏச்சா வாய முட, எல்லாத்தையும் நான் தான் போட்டிருக்கேன். சாயந்தரம் ஆகிறதுக்குள்ள மடமடன்னு துணியெல்லாம் தோச்சு போட்டேன், பாத்திரத்தெல்லாம் பூசி மொழுவிட்டேன், வந்து சமைச்சு கொடு.
என்னது இதெல்லாம் நான் துவைக்கணுமா? எத்தே, என்னத்தே சொல்றீங்க?
வாயை மூடு மொத, அப்படியே நடிச்சிருவா. என்ன நீ வானத்துல இருந்தா குச்ச? உன் வீட்ல பாத்திர பண்டத்தெல்லாம் தேய்ச்சிக்கின்னு துணியெல்லாம் துவைச்சுக்கின்னு நீ எப்படி இருந்தேன்னு எல்லாம் எனக்கு தெரியும். இங்க வந்துட்டு என் பேத்தி எல்லா வேலையும் வாங்கின்னு திரியிறியா? மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன். நான் வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் தோச்சு மூச்சு பொழி மூசி எல்லாத்தையும் பண்ணி வீட்டெல்லாம் பெருக்கி தூத்து சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும்.
எத்தே, அதுக்காக இல்ல அத்தே. அதுக்குன்னு எப்படி ஒரே நாள்ல இவ்வளவு துணி இவ்வளவு பாத்திரம்லாம் சேர்ந்துச்சு?
ஆ, அழுக்காகாம எப்படி இருக்குமா? வீட்டு ஃபுல்லா ஒரே ஒட்டடை, எல்லாத்தையும் ஒட்டடை அடிச்சு தூத்து பெருக்கிறேன், எல்லாம் அழுக்காயிடுச்சு, திருப்பி கழுவி போடு. இப்ப பாருங்க அத்தை, அதெல்லாம் என்னால செய்ய முடியாது. ஓ, மகாராணி அம்மாவால செய்ய முடியாதோ? சரி சரி, நான் இப்ப என் மவ வீட்டுக்கே போறேன். என் மவளுக்கே எல்லா சொத்துன்னு எல்லாத்தையும் இப்பவே எழுதி வச்சு கையெழுத்து போட்டு ரிஜிஸ்டரே பண்ணிடுவேன்.
ஆனா ஊனா அந்த கிழவி இதே சொல்லி சொல்லி மிரட்டுறா. இவளை தூங்கக்குள்ள கல் எடுத்து மண்டையில போட்டுடுறேன்.
ஏன் உன் மாமன்கிட்ட மூளை என்ன யோசிக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப வரைக்கும் நான் உயிரோட என் மூச்சு காத்து வச்சுன்னு இருக்க வரைக்கும் என் சொத்து ஃபுல்லா என் பொண்ணு பேர்ல தான் எழுதியிருக்கேன். இனிமே நான் உயில் மாத்தி எழுதுனாதான் உண்டு. மரியாதையா நடந்துக்கனா உனக்கு பாதி தருவேன், இல்ல எல்லாம் என் மவளுக்கு தான் பார்த்து நடந்துக்க.
எத்தே, நீங்க உள்ள போய் உட்காருங்க அத்தே, ஏசி போட்டுன்னு. நான் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்து உங்களுக்கு மணக்க மணக்க ஏதாவது ரசமோ கருவாட்டு குழம்போ ஏதாவது ஒன்று வச்சு தரேன் அத்தே.
ஆ, என்ன ரசம் கிசம் வச்சு தரியா? பார்த்தல வரக்குள்ளே வாங்கின்னு தான் வந்திருக்கேன். சொரா மீன் இதை வந்து புட்டு வச்சு கொடு.
என்னத்த இவ்வளவு பெரிய மீனா? ஐயோ.
நான் இப்படி போய் உட்காரத்துக்குள்ள எல்லாத்தையும் தோச்சு முடிச்சு பூசி கடாசிட்டு வரேன்.
எத்தே, என்னதே சொல்றீங்க? நான் வேணா ஆத்துக்கு எடுத்துட்டு போய் துவைச்சுன்னு வரவா?
நீ ஆத்துக்கு எடுத்துன்னு போய் என்னென்ன வித்த காட்டுவ எல்லாம் எனக்கு தெரியும். இதெல்லாம் இருக்கிறதவ தானே அப்படின்னு ஆத்தோட விட்டு வந்துருவ. ஆனா நான் அப்படி இல்லை, அப்படியே உன்னை ஆத்திலே பிடிச்சி பத்திருவேன். பரவாயில்லையா?
வேணாம் தே, வேணாம், நானே எல்லாத்தையும் செய்யறேன். நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க.
அது ஒட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டெரும்பு முச்சுதுன்னு சொன்னாங்க. நான் எப்படி இருந்தேன் இப்படி ஆயிட்டனே. சியானா மக்களே.
எம்மா, எம்மா, கூட்டியா? நான் பெத்த செல்ல மவளே சியானா, இந்த அம்மையை பார்க்க கூட்டமே ஓடியான்ட்டியா? அம்மையை உன்னை மனசுல தாம்மா நினைச்சேன். எப்படி சியானா இவ்வளவு வேலையை ஒண்டியா செஞ்ச? அது உன்னைய மனசுல நினைச்சுக்குவேம்மா. அப்படியே பட்டார் பட்டார் பட்டார்னு அடிச்சு துணியெல்லாம் துவைச்சு போடுவேன்.
முளைச்சு மூணு இடம் உள்ள அதுக்குள்ள பேச்சு பாத்தியா? ஐயோ,
எப்படி அதுகிட்ட வேலையை வாங்கிடணும், கோவப்படக்கூடாது. சரி சரி சியானா, பாட்டி வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க பாத்தியா, ஒரே வேலையா இருக்கு சியானா. அம்மா படபடன்னு பூசி தரேன், நீ கழுவிடு என்ன? ஆ சரிம்மா.
சியானா, சியானா எங்க இருக்க? சியானா உள்ள வா.
ஆ வரேன் பாட்டி.
சியானா, சியானா, சியானா போகாத, நில்லு சியானா. சியானா. ஏய் அம்மா, முளைச்சு மூணு இடம் விடல, அதுக்குள்ள இப்படி போகுது பாத்தியா? நேத்து வந்து கிழவி பேச்ச கேட்டு நான் ஆடுறேன். இருடி, உனக்கு உங்க அப்பனுக்கு இருக்கு. கிழவி வந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரே போராட்டமால இருக்கு. காசு 5 ரூபாய் போனா போகுதுன்னாச்சு முட்டை வாங்கி வந்து இந்த கிழவிக்கு சூனியம் பண்ணி புதைக்கிறனா இல்லையான்னு பாரு. ஐயோ அம்மா, ஐயோ இதுங்களும் சதி பண்ணுதே.